வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில், வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஃபார்ம் ஸ்கூல் நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஃபார்ம் ஸ்கூல் நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு கல்வித்துறையை, தமிழக அரசு கல்வித்துறையை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. மாணவர்களை வஞ்சிக்கும் ஃபார்ம் ஸ்கூலை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. மாணவர்களை வஞ்சிக்கும் ஃபார்ம் ஸ்கூலை இழுத்து மூடு. பாலியல் வன்மம் பள்ளியில் நடக்குது, பாலியல் வன்மம் பள்ளியில் நடக்குது. ஃபார்ம் ஸ்கூலை இழுத்து மூடு. பாலியல் வன்மம் பள்ளியில் நடக்குது. பள்ளி நிர்வாகம் பார்த்து சிரிக்குது. பாலியல் வன்மம் பள்ளியில் நடக்குது. பள்ளி நிர்வாகம் பார்த்து சிரிக்குது. கல்வித்துறையே கண்ணில்லையா? கல்வித்துறையே கண்ணில்லையா? பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அன்பில் மகேசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அன்பில் மகேசே பதவி விலகு. ஆய்வு செய், ஆய்வு செய். தமிழக அரசே கல்வித்துறையை ஆய்வு செய், ஆய்வு செய். தமிழக பள்ளிகளை ஆய்வு செய், தமிழக பள்ளிகளை ஆய்வு செய். குழந்தைகளை பார்க்க ஆயா இல்லை, குழந்தைகளை கவனிக்க ஆயா இல்லை. அடிப்படை வசதிகள் அறவே இல்லை, அடிப்படை வசதிகள் அறவே இல்லை. பணம் மட்டும் குறிக்கோளா? பணம் மட்டும் குறிக்கோளா? பள்ளி நிர்வாகமே பதில் சொல், பள்ளி நிர்வாகமே பதில் சொல். கையகப்படுத்து, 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 கையகப்படுத்து. தமிழக அரசை கையகப்படுத்து, ஃபார்ம் ஸ்கூலை கையகப்படுத்து, கல்வித்துறையை கையகப்படுத்து, கல்வித்துறையை கையகப்படுத்து. பாம் ஸ்கூலை கையகப்படுத்து. அப்புறப்படுத்து, அப்புற மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்காதே. மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே, கல்வித்துறையை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில், வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் பார்த்துக் கொண்டிருந்தோம். ஆனால் திருத்துறைப்பூண்டியில, இங்க கள்ளுக்குடியில, நம்ம ஊர்ல நடக்குதா இல்லையா? இதை கண்டிக்கணுமா இல்லையா? எந்த அரசியல் கட்சியும் கேட்கலையே, ஏன்? முதல்ல அதுக்கு பதில் சொல்லு. இந்த பள்ளியில் முதல்ல லெட்டின் சரியா இருக்கா? ஆய்வு பண்ணிருக்கானா? மாணவர்கள் படிக்கிறானா? ஆய்வு பண்ணிருக்கானா? ஆயமா இருக்கா? எந்த இதுவும் கிடையாது. எந்த DO வந்து ஆய்வு பண்றானா? இந்த பள்ளியில என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. கதவை சாத்திக்குவான், உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. மாணவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. உடனடியாக எங்களுடைய அருமை தம்பி வினோத் சொன்னது மாதிரி இந்த பள்ளியில யாருக்கும் யாருடைய என்ன சொல்றது, அதாவது பள்ளி தாளாளர், பள்ளி ஓனர், பள்ளி நிர்வாகி இவங்களை யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாம நீட்டா அந்த பையன் மேல அழுத்து கொண்டு போய் ஒரு போஸ்டர் போட்டு வச்சுட்டாங்க. முதல்ல பள்ளியை இழுத்து மூடு, தாளாளர் மேல கேச போடு. இல்ல அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இன்னும் ஒரு மணி நேரத்தில் இங்க வரலனா இப்ப சாலை மறியல் நடைபெறும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக அரசு செவி சாய்க்க. இதை யாரும் கண்டிக்கல. இந்த மக்களுக்காக போராடுகிறேன் என்று சொல்லி ஊரையே வசூல் பண்ணி தின்னுட்டு இருக்கிறியே, நீ ஏன் வந்து நிக்கலைங்க? அதை விடுங்க. இந்த பள்ளி இதுக்கு முன்னாடி தானே அந்த HD line போனுச்சு. இதுக்கு எப்படி இந்த அரசு பர்மிஷன் கொடுத்தான்? இதுக்கு முன்னாடி HD line முன்னாடி வந்துச்சா இல்ல பள்ளி முன்னாடி வந்துச்சா? HD line தான் இருக்கு. இதுக்கு இந்த அரசு எப்படி பர்மிஷன் கொடுத்தான்? ஆனா பாலியல் வன்புறுத்தல் நடந்த உடனே போக்சோல கைது பண்ணுனா ஏத்துக்கிறோம், வரவேற்போம் காவல்துறை. இந்த பள்ளி தாளாளரை என்ன செஞ்ச? இந்த பள்ளியை என்ன செஞ்ச? லைசன்ஸ் ரத்து பண்ணிருக்கியா? அவனை கைது பண்ணிருக்கியா? தாளாளரை கைது பண்ணிருக்கியா? என்ன பண்ணிருக்கிற? செஞ்சவனை மட்டும் நீ போக்சோல அடைச்சிட்டா சரியா போச்சா?
முதல்ல ஒரு பள்ளியில மாணவர்கள் சரியாக இருக்குன்னா டீச்சர் வாத்தியார் என்ன பண்ற? டீச்சர் வாத்தியார் லவ் பண்ணீங்கனால அதை பார்த்து மாணவர் செய்வா. இல்ல என்னங்க நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே. அப்ப டீச்சருக்கு தனி டாய்லெட், வாத்தியாருக்கு தனி டாய்லெட், ஓகே வரவேற்போம். ஆனா குழந்தைகள் என்ன நடக்கிறது என்று தெரியாமலே 4 வயசு நினைச்சு பார்த்தா ரொம்ப வருத்தமா இருக்கால. வீட்டுல நடைபெற்றால் இந்த பள்ளியை நீ நடத்துவியா? இந்த ஸ்கூல் நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் என்று வளரும் தமிழகம் அறிவித்து பள்ளிக்கூடம் நடக்குதுன்னா அப்ப என்ன கருத்து, என்ன காரணம், எதனால செய்யலாம்? திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரே ஒரு தகுதி உனக்கு, கட்சியில இருந்தா சரியா போச்சா? ஆனா தமிழ்நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் வசூல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அதுதான் உண்மை. காலேஜ் தாளாளர் அந்த காலேஜில் படிக்கிற ஹாஸ்டல்ல படிச்ச பொண்ணை கற்பழிக்கிறான். தமிழ்நாட்டில் நடக்கிறதா இல்லையா? எங்கேயோ நடக்குது என்று நாம் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் திருத்துறைப்பூண்டியில, இங்க கள்ளிக்குடியில, நம்ம ஊர்ல நடக்குதா இல்லையா? இதை கண்டிக்கணுமா இல்லையா? எந்த அரசியல் கட்சியும் கேட்கலையா? ஏன்? முதல்ல அதுக்கு பதில் சொல்லு. இந்த பள்ளியில் முதல்ல லெட்டின் சரியா இருக்கா? ஆய்வு பண்ணிருக்கானா? மாணவர்கள் படிக்கிறானா? ஆய்வு பண்ணிருக்கானா? ஆயமா இருக்கா? எந்த இதுவும் கிடையாது. எந்த DO வந்து ஆய்வு பண்றானா? இந்த பள்ளியில என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. கதை சாத்திக்குவோம், உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. மாணவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. உடனடியாக எங்களுடைய அருமை தம்பி வினோத் சொன்னது மாதிரி இந்த பள்ளியில யாருக்கும் யாருடைய என்ன சொல்றது, அதாவது பள்ளி தாளாளர், பள்ளி ஓனர், பள்ளி நிர்வாகி இவங்களை யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாம நீட்டா அந்த பையன் மேல அழைச்சு கொண்டு போய் ஒரு போஸ்டர் போட்டு வச்சிருக்காங்க. முதல்ல பள்ளியை இழுத்து மூடு, தாளாளர் மேல கேச போடு, இல்ல அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இன்னும் ஒரு மணி நேரத்தில் இங்க வரலனா இப்ப சாலை மறியல் நடைபெறும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக அரசு செவி சாமிக்க இல்லை என்றால் உடனடியாக இங்கே நாங்கள் சாரமணி பண்ணுவோம். அமைச்சர் அன்பில் மகேஷ் அருமையான ஆளுங்க. அன்பில் மகேஷ் ஒருத்தர் இருக்காரு தெரியுங்களா? சாராயம் கட்டிக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் சாராய சப்ளை செய்கிறது யாரு? அன்பில் மகேஷோட சொந்த கம்பெனி தான் சாராயம் காய்ச்சறான்.
இப்ப முதல்ல TR Balu, அடுத்தது அவர் பையன் நம்ம மன்னார்குடியில ஒரு அமைச்சர் இருக்காருல்ல ராஜான்னு, அவங்க பாத்தீங்கன்னா கூத்தநல்லூர்ல சாராய ஆலை வச்சிருக்கிறான். இப்படி தமிழ்நாட்டை நாசம் செய்யறாங்களா இல்லையா? ஒண்ணு வேண்டாங்க, திருத்துறைப்பூண்டியில பாருங்க, பணத்தை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு போட்ட சாலை, இந்த சாலை போடுறான்ல, இதை மறுபடியும் பேஜ் ஒர்க் பாக்குறேன் அப்படின்னு தஞ்சாவூர்ல இருந்து கோடியக்கரை வரலி பேஜ் ஒர்க் பண்றேன்ட்டு 5 கோடி ரூபாய் பணத்தை எடுத்துட்டாங்க. பேஜ் ஒர்க்கும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. ஆனா 5 கோடி ரூபாய் பணம் கையாடல் பட்டிருக்கு. என்னடா கேட்டா பேஜ் ஒர்க் பார்த்தேங்கிறான். அவன் சொன்ன டேட்ல சிசிடிவி பார்த்தா எந்த ஒரு வேலையும் நடைபெறவில்லை. திருத்துறைப்பூண்டியில பாத்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு, ஏற்கனவே அந்த புது பஸ் ஸ்டாண்டு, அந்த புது பஸ் ஸ்டாண்டை இடிச்சிட்டு மறுபடியும் புது பஸ் ஸ்டாண்டு கட்டுறான். ஏன்னா அந்த பழைய பஸ் ஸ்டாண்டு ஒண்ணு இருக்குல்ல திருத்துறைப்பூண்டியில, பழைய பஸ் ஸ்டாண்டை கட்டு, அந்த காவேரி உணவு செய்ய, அதை விட்டுட்டு என்ன பண்றாங்கன்னு கேளுங்க, புது பஸ் ஸ்டாண்டை இடிச்சிட்டு மீண்டும் புது பஸ் ஸ்டாண்ட் கட்டுறான். அதுல 10 கோடி ரூபாய் பணத்தை எடுத்துட்டான். திருத்துறைப்பூண்டி நகராட்சியில உள்ள குளங்கள் பூரா தூர் வாடுறேன், இது கட்டுறேன், காம்பவுண்ட் கட்டுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குளத்துக்கும் 50 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் போட்டு வாரிட்டாங்க. மீண்டும் திருத்துறைப்பூண்டி நகராட்சியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரசு இந்த பள்ளியை இழுத்து மூடல, இந்த அதிகாரி வரலனா இப்பயே சாரமலையில உட்காரும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
விடிவெள்ளி பட்டாபியார், டெல்டாவின் விடிவெள்ளி பட்டாபியார், டெல்டாவின் விடிவெள்ளி பட்டாபியார், சமூக நீதி காவலர் பட்டாபியார், சமத்துவ காவலர் பட்டாபியார்.
தனியார் பள்ளியின் முதன்மை அலுவலர் இங்கே வந்தாதான் இந்த நாங்க சாலை மறியல ரிமூவ் பண்ணுவோம். தனியார் பள்ளியினுடைய நிர்வாக அலுவலர் உடனடியாக சாலை மறியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இடத்திற்கு வரணும். இதுதான் வளரும் தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடு. கட்சி பொறுப்பாளர்கள், கட்சி தொண்டர்கள், கட்சி தாய்மார்கள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள்.
ஆய்வு செய், ஆய்வு செய், தமிழக பள்ளிகளை ஆய்வு செய், ஆய்வு செய், ஆய்வு செய், தமிழக பள்ளிகளை ஆய்வு செய். வளரும் தமிழகம் கட்சி, வளரும் தமிழகம் கட்சி.
வேந்தரிடத்தில் விடிவெள்ளி பட்டாபியார், டெல்டாவின் விடிவெள்ளி பட்டாபியார், டெல்டாவின் விடிவெள்ளி பட்டாபியார், சமூக நீதி காவலர் பட்டாபியார், சமத்துவ காவலர் பட்டாபியார்.
தனியார் பள்ளியின் முதன்மை அலுவலர் இங்கே வந்த.